அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய சில விஷயங்களை நாம் அறிந்து வருகின்றோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய அத்தஹியாத் இருப்பிலே அத்தஹியாத்தும் ஸலவாத்தும் ஓதியதற்கு பிறகு ஒரு துஆவை செய்து வந்தார்கள் என்பதாக ஹதீஸிலே நாம் காணுகின்றோம். அந்த துஆ என்னவென்றால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி ஒரு துஆவை செய்து வந்தார்கள். இந்த ஹதீஸை ஆயிஷா நாயகி அறிவிக்கிறார்கள். புகாரி ஷரீஃபினுடைய 832வது ஹதீஸாக வருகின்றது. முஸ்லிம் ஷரீஃபினுடைய 589வது ஹதீஸாக வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது தொழுதாலும் தொழுகையினுடைய அத்தஹியாத் இருப்பிலே அத்தஹியாத்தும் ஸலவாத்தும் ஓதியதற்கு பிறகு இந்த துஆவை ஓதி வந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபரி, யா அல்லாஹ் கபருடைய தண்டனை விட்டு உம்மிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய சோதனையை விட்டு பாதுகாவல் தேடுகின்றேன். வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற சோதனையும் மரண நேரத்தில் ஏற்படுகின்ற சோதனையும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மாசமி வல் மக்ரமி, யா அல்லாஹ் பாவங்களை விட்டும் கடனை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 5 வகையான துஆக்களை செய்து வந்தார்கள். கபருடைய வேதனை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள், தஜ்ஜாலுடைய சோதனையை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள், ஹயாத்தினுடைய சோதனை மௌத்துடைய சோதனை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள், கடனை விட்டும் பாவத்தை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். இந்த 5 விஷயத்திலே 4 விஷயங்கள் கடந்த பயான்களிலே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதுல சொல்லாத ஒரு செய்தி என்னவென்றால், வஅஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சோதனையும் மௌத்திலே ஏற்படுகின்ற சோதனையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்பதாக ஒரு துஆவை செய்தார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் என்ன என்பதை அறிவதற்கு முன்னால் ஒரு செய்தியை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்து முல்க் என்ற 17வது சூராவினுடைய 2வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹு தஆலா ஹயாத்தையும் மௌத்தையும் படைத்ததற்கு காரணம் உங்களிலே யார் அழகான அமல் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். அல்லாஹு தஆலா ஹயாத்தை மௌத்தை ஏன் கொடுத்தான்? ஹயாத்தை கொடுத்தது என்பது இந்த உலகத்திலே யார் என்ன அமல் செய்கிறார்கள், எந்த அளவுக்கு அழகான அமல் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா ஹயாத்தை கொடுத்தார். மௌத்தை ஏன் கொடுத்தார் என்று சொன்னால் இந்த அமலுக்கு கூலி கொடுப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா மௌத்தை படைத்ததாக கூறுகிறார். இது ஒரு செய்தி. சூரத் பனி இஸ்ராயிலே அல்லாஹு தஆலா ஒரு செய்தியை கூறுகின்றார். நபியே, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தின் பக்கமாக நீங்கள் சாய்ந்து இருக்காமல் இருப்பதற்கு உங்களை நாம் உறுதிப்படுத்துகிறோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இதல் அலக்னாக்க லேஃபல் ஹயாத்தி வ லேஃபல் மமாத்தி. அதுக்கு முன்னால் அல்லாஹ் சொல்வான், வலவுலா அன் சப்பத்னாக்க லக்கது கித்த லதரக்கனா இலையும். அல்லாஹ் கூறுகிறான், நபியே, உம்மை ஹக்கான பாதையிலே நாம் உறுதிப்படுத்தி வைத்திருக்கவில்லை என்றால் நீங்கள் அவர் பக்கமாக கொஞ்சம் சாய்ந்திருப்பீர்கள். நாம் ஹக்கான மார்க்கத்தில் உங்களை உறுதிப்படுத்தி வைத்திருக்கிறோம், இல்லை என்றால் நீங்கள் அவர் பக்கம் சாய்ந்திருப்பீர்கள். அப்படி அவர் பக்கம் நீங்கள் சாய்ந்திருந்தால் இதல் அலக்கனாக்க லேஃபல் ஹயாத்தி வ லேஃபல் மமாத்தி, உங்களை இந்த வாழ்க்கையிலே உலக வாழ்க்கையிலே இரு மடங்கு சோதித்திருப்போம், மௌத்துடைய நேரத்திலே உங்களை இரு மடங்கு சோதித்திருப்போம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். நபியை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். நீங்கள் ஹக்கை விட்டும் தவறிவிட்டால் இந்த ஹயாத்திலையும் சோதனை ஏற்படும், மௌத்திலையும் சோதனை ஏற்படும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இது ஒரு செய்தி. சரி, அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், ஃபித்னத்தில் மஹியா, இந்த உலக வாழ்க்கையின் சோதனைனா என்ன? இந்த உலக வாழ்க்கையின் சோதனைனா என்ன? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், பிதாயில் மாசியத்தி வல் பிதாத்தி வல் குஃப்ரி. மனிதனை பாவத்தின் பக்கமாக சில விஷயங்கள் இருக்கின்றது, மார்க்கத்தில் இல்லாத பிதாத்தான விஷயங்களை செய்வதன் பக்கமாக சில நேரங்களில் இழுக்கப்படுகின்றான், சில நேரங்களிலே குஃப்ரின் பக்கமாக மனிதன் இழுக்கப்படுகின்றான்.
இந்த உலகத்திலே மனிதனுக்கு மூன்று வகையான சோதனை இருக்கிறது. என்னவென்றால், அவன் நல்லவன் தான், நல்ல மனுஷன் தான். சில நேரங்களிலே பாவங்கள் செய்வதற்கான சூழ்நிலைகள் அவனுக்கு ஏற்பட்டு பாவங்களை அவன் செய்து விடுகின்றான். சில நேரங்களிலே மார்க்கத்தில் இல்லாத பிதாத்தான விஷயத்தை அவன் செய்கின்றான். அல்லாஹ் ரசூல் சொல்லி தராத விஷயங்கள், பிதாத்தான விஷயங்கள் அவனுக்கு சொல்லப்படுகிறது, மார்க்கத்துல இல்லை அப்படின்னா என்ன சொல்றாங்க? இல்லதான் நடைமுறையில இருக்கல, என்ன செய்ய முடியும், அதை நம்ம விட்டுறவா முடியும் என்பதாக அந்த பிதாத்தான விஷயங்கள் செய்யப்படுகிறது. சில நேரத்திலே குஃபுரான காரியத்தின் பக்கம் கூட மனிதன் சென்று விடுகின்றான். நல்லவன் தான், ஈமான்ல இருக்கிறார்கள். சில நேரத்திலே செய்கிறாங்க, ஈமானை விட்டு தடம்புரண்டு சென்று விடுகிறார்கள். பார்க்கிறோம் இல்லையா? ஈமானுடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? இன்னும் சில சில சொல்ல போனா ஹாபிஸாக ஆயிருந்த புள்ள ஆலிமாவாக ஆயிருது, ஆனா காபிரோட ஓடி போயிருது, குஃப்ரின் பக்கமா போய் என்ன கோயில தாலியை கட்டுது, நிறைய பார்க்கிறோம். அப்ப என்னன்னா, இந்த உலகத்தினுடைய சோதனை என்று சொன்னால், யாரெல்லாம் எங்களை பாவத்தின் சூழல் ஏற்படாமல், பாவத்திலே நாங்கள் சிக்கி விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. அது மாதிரி மார்க்கத்திலே அல்லாஹ் ரசூல் காட்டி தராத பிதஅத்தான காரியத்தை செய்து விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. எந்த காலத்திலேயுமே நாங்கள் குஃப்ரின் பக்கமாக, இறை நிராகரிப்பின் பக்கமாக சென்று விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. இந்த மூன்றை உள்ளடக்கியதுதான் ஃபித்னத்துல் மஹ்யா, இந்த உலகத்திலும் சோதனை என்பதாக அறிஞர் மக்கள் எழுதுகிறார். இதுமே மூணுமே முக்கியம் தானே. ஏன்னா எந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பதாக யாருக்கும் சொல்ல முடியாது. எந்த மனிதனுடைய வாழ்க்கை எந்த எப்படி போக சொல்ல முடியாது. எத்தனையோ மக்கள் நல்லவர்களாகவே வாழ்ந்தார்கள். சில நேரங்களிலே அவர்கள் என்ன செய்யறாங்க, பாவத்துடைய சூழல் ஏற்பட்ட பாவங்கள் அவருக்கு பாவங்கள் செய்தார்கள். இந்த உலகத்திலே செய்தாங்க, தண்டிக்கப்பட்டார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்வார், பலாம் இப்னு பாஊராவுடைய வரலாறை சொல்வார். வத்லு அலைஹி நபஅல்லதி ஆத்தீனாஹு ஆயாத்தினா, நபியே அந்த மக்களுக்கு ஒரு மனிதனுடைய வரலாறை சொல்லுங்கள். ஆத்தீனாஹு ஆயாத்தினா, அவருக்கு பல்வேறு அற்புதங்களை எத்தாட்சி நாம் கொடுத்தோம். எந்த அளவுக்கு சொன்னா, தௌராத்துடைய வேதம் மிகப்பெரிய வேதம், யாருமே மரணம் செய்ய முடியாது. அந்த தௌராத்துடைய வேதத்தை மரணம் செஞ்சவங்க யார் அப்படின்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், உசைர் அலைஹிஸ்ஸலாம், இந்த பலாம் இப்னு பாஊரா. இந்த ஒரு 4 பேர் தான், 4-5 பேர் தான் மரணம் செய்திருந்தார்கள். அந்த அளவுக்கு அந்த வேதத்தையே கரைத்து பிடித்த ஒரு பெரிய அறிஞர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்துட்டு யாரெல்லாம் அவர் துவா செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அவ்வளவு பெரிய ஒரு முஸ்தஜாபு துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். ஒரு காலகட்டத்தில் என்ன செய்தார் அப்படின்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஜப்பாரீன்கள் என்ற ஒரு கூட்டத்தார் இருக்காங்க, இந்த உலகத்தை ரொம்ப அநியாயம் பண்றாங்க, போய் அவங்களோடு செய்யுங்க, போர் செய்யுங்கள் என்பதாக. மூசா அலைஹிஸ்ஸலாம் படை திரட்டி வருகிறார். மக்கள் நினைச்சாங்க, வலுபடைத்தவர்களாக நாம் இருந்தாலும் கூட ஒரு நபியோட ஏற்று நம்ம போர் செய்ய முடியாது என்பதாக என்ன செய்யறாங்க நினைத்து அந்த அவசியம் அவர்கிட்ட சொல்றாங்க.
நீங்க எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களுக்கு சாதகமா துவா செய்யுங்க. அவர் ஆரம்பத்திலே மறுக்கின்றார். பொன்னையும் பொருளையும் கொடுத்தார்கள். பொன்னையும் பொருளையும் கொடுக்கிற நேரத்தில் அந்த பொருளுக்கு மயங்கி என்ன செய்தார்? அல்லாஹ்விடத்தில் அவர் கையேந்தினார். யாருக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக பத்வா செய்வதற்கு என்ன கையேந்தினார். அல்லாஹு தஆலா அவருடைய ஈமானை பறித்தார். அவருடைய உடல் கட்டுப்பாட்டை வந்து அல்லாஹு தஆலா பறித்தார். அவர் துவா செய்தார், யா அல்லாஹ் மூசாவுக்கு வெற்றியை கொடு, மூசாவுக்கு வெற்றியை கொடு. அவங்க சொன்னாங்க, என்னடா எங்கிட்ட காசு வாங்கிட்டு எங்களுக்கு மாற்றமாவது பத்வா செய்யணுமாக அவர் சொல்வார். நான் என்னுடைய கட்டுப்பாடை இழந்து விட்டேன்னு அவர் சொல்வார். கடைசி அவர் காஃபிராக மூத்தான அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறார். இந்த உலகம் என்பது பாவத்தின் பக்கம் அப்படின்னா, பாவம் தான் நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் பாவம், இதை விட்டு நம்ம பாதுகாப்பா அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக. இந்த உலகத்திலே இந்த உலகத்தினுடைய காசு பணத்துக்கு அடிமையாகி அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக நடக்குதல் என்பது கூட பாவம் தானே. பணத்தை வாங்கி கொண்டு ஒரு நபிக்கு எதிராக பத்வா செய்வது என்பது பாவம் தானே. அப்ப என்ன சொல்றாங்க அப்படிங்கன்னா, பிதாயில் மாசியா, யாரெல்லாம் இந்த உலகத்திலே எந்த வகையான பாவத்திலே நாங்கள் சிக்கி விடாமல், சில நேரங்களிலே பாவத்தின் பக்கமாக மனிதனை அழைக்கப்படுகிறது. அந்த அழைக்கப்படுகிற நேரத்தில், அந்த நேரத்திலே யாரெல்லாம் நான் பாவத்திலே சிக்கி விடாமல் என்னை பாதுகாப்பாயா. சில நேரத்திலே மார்க்கத்திலே இல்லாத விதத்தான விஷயங்கள் பக்கமாக என்ன செய்கிறது, நமக்கு அந்த சூழல் ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே கூட என்ன செய்யறது அப்படிங்கிற, இது மார்க்கத்திலே இல்லை, நாம் இதை செய்யக்கூடாது என்பதாக நம்முடைய சுற்றுச்சூழல் மக்கள் சொல்லலாம், மனைவி மக்கள் சொல்லலாம், இதெல்லாம் நாங்க பரம்பரையா செஞ்சுக்கிட்டே வர்றோம், இதெல்லாம் என்பதாக சொல்லி அப்ப சொல்ல வேண்டியதுதான். பரம்பரையில செஞ்சாலும் கூட அந்த மக்கள் தெரியாத செஞ்சிருக்கா. அப்ப கூட சில பேர் கேட்கிறாங்க, நான் அவங்க எல்லாம் பாவத்தை செஞ்சாங்களா? எங்க அது அல்ல, அவங்க செஞ்சாங்களா, எப்படி செஞ்சாங்க அந்த மக்களுக்கு தெரியல. தெரியாமல் செய்திருந்தால் அல்லாஹ் மன்னிப்பார். தெரிந்தே அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அல்லாஹ் அவங்க பதில் சொல்ல போறாங்க. இது நமக்கு தேவையில்லை. நான் ஒரே வார்த்தையை சொல்லி முடிச்சிருவேன், மார்க்கத்துல இது இல்லை, இதை செய்யக்கூடாது, அவ்வளவுதான். இல்ல அவர் சொன்னார், இவர் சொன்னார், யார் சொன்னாலும் சரிங்க, வேண்டாம் அரபி காலேஜ் போய் கேட்டுக்கிறவங்க சொல்லி முடிச்சார். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கிறது. ஆனா சில நேரத்திலே மக்கள் அதை என்ன செய்யறாங்க, ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் வந்து சொன்னால் மக்கள் சொன்னா ஏத்துக்கிறாங்க, மக்கள் சொன்னா அதை ஏத்துக்கிறாங்க. எத்தனையோ சில ஆரம்பத்துல என்ன நான் வந்த புதுசுல பாத்தீங்கன்னா துவா ஓத போனேன் அப்படிங்கிற பிடி சிகரெட்லாம் இருக்கும், பீடி சிகரெட்டு சுருட்டு கோயிலாம் இருக்கும், அதெல்லாம் வச்சிருப்பாங்க. என்ன இதெல்லாம் இருக்கு? இல்ல அவர்லாம் அவருக்கு அந்த பழக்கம் இருந்துச்சுங்க. ஏன்னா அதுவே பாவத்தை அவர் செஞ்சிருக்காரு, ஏதோ ஒண்ணு செஞ்சாரு, அதை அவரெல்லாம் எல்லாம் மன்னிக்கிட்ட அது வேறு விஷயங்கள், அதெல்லாம் வைக்கக்கூடாது நாம் சொல்றது மக்கள் மாறிக்கொண்டார்கள் வேறு விஷயங்கள். அப்ப என்ன, இந்த உலகத்திலே மார்க்கத்தில் இல்லாத விஷயங்கள் இருக்கிற நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், சொல்லணும், இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லைங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுவாக சொல்ல வேணும். அவங்க செய்யறாங்க, செய்யற வேறு விஷயங்கள், விதாத்தான விஷயத்தை விட்டும் நம்ம சொல்லணும். யாரெல்லாம் எங்களை அதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. அதே மாதிரி அப்படின்னு கேட்டா குஃபரான காரியங்களை விட்டும், குஃபரான காரியங்கள் தான் யாரெல்லாம் எந்த நேரத்தையும் நாங்கள் காபிராகி விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. ஏண்டா நம்ம ஆக மாற்றோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் எதுக்குமே கேரண்டி கிடையாது. நம்ம வந்து கரெக்டா இப்படித்தான் இருப்போம், இப்படித்தான் மௌத்தாகுங்கிறதுக்கு எத்த கேரண்டி எல்லாம் இல்லை. இந்த உலகத்திலே உயர்ந்த மக்கள் எல்லாம் தரம் தாழ்ந்து போன வரலாறை குர்ஆன் எல்லாம் முத்தாலா கூறுகின்றார். சாலபத்து இப்னு ஹாத்தப் பெருமானாருடைய காலத்திலே ஹமாமத்துல் மஸ்ஜித் பள்ளியே கெதிர் கடந்தார், பள்ளியே கெதிர் கடந்தார். கடைசியில் அவர் காபிராக மூத்தார் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வார், நிஃபாக்கா, அவன் ஒரு முனாஃபிக், அவன் ஒரு நயவஞ்சகன், அவனுக்கு நீங்க ஜக்காத் வாங்காதீங்க, அவன் முஸ்லீமே கிடையாது அல்லாஹ் தஆலா சொன்னான். அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபித்னத்துல் மஹ்யா, இந்த உலகத்தின் சோதனை என்று சொன்னால் நம்ம அல்லாஹ் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, யா அல்லாஹ், எந்த நேரத்திலையுமே நாங்கள் பாவத்திலே சிக்கி விடாமல், பிதாத்தான காரியத்திலே சிக்கி விடாமல், குஃப்ரிலே சிக்கி விடாமல் எங்களை பாதுகாப்பாயா என்பதாக எழுதுகிறார். ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி வந்து சொல்லி நேரம் ஆயிடுச்சு. இரண்டாவது செய்தி என்னன்னா, ஃபித்னத்தில் மமாத், மௌத்தின் சோதனை என்று சொன்னால் இரண்டு வகையானவர்கள் எங்களுக்கு எழுதுறாங்க. மௌத்தின் சோதனை என்ன அப்படின்னா, கடைசி நேரத்திலே, சக்கராத்துடைய நேரத்திலே எங்களுக்கு கலிமா வராமல் இருப்பதை விட்டும் பாதுகாப்பாயாக. அந்த சைத்தான் என்று சொன்னால் அந்த சக்கராத்துடைய நேரத்திலே தான் ஒரு மனிதனிடத்திலே மிகப்பெரிய சபலத்தோடு அவன் போராடுகின்றான். மௌத்துடைய நேரத்திலே, சக்கராத்துடைய நேரத்திலே சைத்தான் போராடுகிறான். அறிஞர்கள் எழுதுகிறார்கள், அந்த நேரத்துல வந்து சைத்தான் சொல்லுவான், என்ன சொல்லுவான் என்று சொன்னா, அல்லாஹ் ஒருவன் கிடையாது, அல்லாஹ் ஒருவன் கிடையாது, அல்லாஹ் ஒருவன் கிடையாது அவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். ஆனா அந்த நேரத்திலே செய்யணும் அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு என்பதாக. ஏன்னு சொன்னால் என்ன செய்யறாங்க, அதுக்கு அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, குல்ஹு அல்லாஹ் சூரத்துல் இஹ்லாஸ் யார் அதிகமாக ஓதுகிறார்களோ அவருக்கு அந்த சூரா நமக்கு நினைவு வரும், சைத்தானுடைய சதியிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார்கள். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற குல்ஹு அல்லாஹ் என்ற சூரா அதிகமாக ஓத வேண்டும். மௌத்துடைய நேரத்திலே கூட யா அல்லாஹ், சைத்தான் வந்து அல்லாஹ் ஒருவன் இல்லை என்பதாக கூறுகிற நேரத்திலே யா அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கூறியதாக அவர் சொல்ல என்பதாக எழுதுகிறார். நிறைய செய்திகள் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது சொன்னா, மௌத்தின் சோதனை என்று சொன்னால் கபருடைய சோதனை பெருமானார் சொன்னார். கபருடைய மௌத்துக்கு பிறகு வரக்கூடிய கபருடைய சோதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்பதாக பெருமானார் சொன்னார். என்ன சொன்னா, கபர்ல வச்ச உடனே என்ன செய்யறாங்க, மலக்கள் வர்றாங்க இல்லையா, முன்கரைக்கு ரெண்டு பேர் வந்து மூணு கேள்விகள் கேட்பாங்கல்ல, உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய மார்க்கம் யாரு, உன்னுடைய நபி யாராக கேட்கிற நேரத்திலே அதற்கு சரியான பதிலை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கூடிய என்பதுதான் இதற்கு விளக்கம் என்பதாக அறிஞர் எழுதுகிறார்கள். கேட்டதை கடைபிடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.